குரு பார்வை எல்லாவற்றையும் சரி செய்யும். ஜாதக கட்டத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குரு ஒருவர் அந்த கட்டத்தை பார்வை பார்த்தால் எல்லாம் சரியாயிடும் சொல்லி ஜாதகத்துல இருக்கு. ஆனா குருவுக்கும் மேலான குரு யார்? இந்த சத்குருமார்கள். இப்ப அவர்களினுடைய பார்வை நம் மீது இருந்தால் எதுவும் நம்ம ஒண்ணும் பண்ணாது. அதைத்தான் அருணகிரிநாதர் நம்பினார். எவ்வளவு முற்றி போச்சு அவருக்கு, பணம் போச்சு, அழகு போச்சு, ஆரோக்கியம் போச்சு, இளமை போச்சு, எல்லாம் போய்விட்டது, அவரை கைவிட்டு போய்விட்டது. அப்படி வாழ்ந்தாரு. சிறு வயதுல எல்லாம் போயிடுச்சு. வரக்கூடாத நோய் வந்து விட்டது, கேட்கக்கூடாத வார்த்தையை கேட்டு விட்டார். எப்படியெல்லாம் அவருக்கு ஒரு அவமானம் வரக்கூடாது, எல்லா அவமானத்தையும் அந்த வயசுல சந்திச்சிட்டார். இதற்கு மேல எதுக்கு வாழணும்னு சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து விழப்போகும் தருணத்தில் இறைவன் வந்து அவரை ஆட்கொள்கிறார். முருகான்னு அந்த ஒரு உணர்ந்து ஒரு முறை சொன்னார். அந்த தைரியத்துல பாடுறாரு கந்தர் அலங்காரம். நாள் என் செய்யும்.